தான் உங்களுக்கு கிஞ்சுறாங்களே இருந்து சாப்பிட்டே போலான்டா பாட்டி நீ கவலைப்படாத பாட்டி எனக்கு மீன் குழம்புலாம் ரொம்ப பிடிக்கும் நாங்க இங்க இருந்து சாப்பிட்டுதான் போவோம் பாட்டி எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பியா என்ன பாட்டி நான் செத்த நீ தைய கொல்லி போடணும் கவலைப்படாதீங்க பாட்டி உங்களுக்கு ஒண்ணு தாங்க மீன் குழம்பு ரெடி சாப்பிடலாம் வாங்க வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு வணக்கம் முதலாளி இதெல்லாம் காலாவதியான மருந்து மாத்துறீங்க புதுசா அட்டை மாதிரி லேபிள் என்ன பண்ண போறோம் ரொம்ப கேள்வி கேட்குறீங்க என்ன படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்ன பண்ண பிச்சை எடுத்துட்டு இருந்தேன் முதலாளி ஏன் லோன் வாங்கி படித்தேன் அதெல்லாம் திரும்ப கேட்டானாமா இதெல்லாம் வக்கடையா பேசு

நாமளே சொந்தமா மெடிக்கல் ஆரம்பிச்சு சேல்ஸ் பண்ண போறோம் அதுக்கு முதல் கட்டமா செங்கல்பட்டுல ஒரு மெடிக்கல் ஸ்டோர் ஓபன் பண்ண போறோம் என்னைய மேனேஜரா பட்டுற முதலாளி நீ ரொம்ப படிச்சிருக்க ரொம்ப பேசுற உன்னெல்லாம் அங்க விட்டாச்சுனா ஆபத்தாயிரும் சரியா நீ என் கூட இருக்கு நீ என்ன முதலாளி படிச்சிருக்கீங்க பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணா நீ என்ன படிச்சிருக்க ரெண்டா என்னோட ஒரு வருஷம் கம்மி செங்கல்பட்டு கடைக்கு நீ தான்டா மேனேஜர் முதலாளி ரொம்ப நன்றி முதலாளி நன்றிய வாயில சொல்லாத செய்யற வேலையில பாருங்க முதலாளி தம்பி காலாவதி ஆச்சா ஆகலையான்னு எங்களுக்கும் தெரியும் மூடிக்கிட்டு வேலையை மட்டும் பாக்கணும் சரியா இது ஹலோ என்னங்க நல்லா இருக்கீங்களா டா டூட்டி டேட்ல போன் பண்ணாதானே உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம்ங்க அதான் போன் பண்ணேன்

அப்பா கொஞ்ச நேரத்தில் பயம் முடித்துட்டு கொஞ்ச நேரம் உக்காருங்க எனக்கு ஒன்றும் இல்லை ஆறு என்னால் ஓய்வு எடுக்கலாம் முடியாது எனக்குன்னு சில கடமைகள் இருக்குது அதை முடிகிற வரைக்கும் நான் உழைச்சி தான் ஆகணும் என்னை யாரும் தடுக்காதீங்க போங்க போய் எல்லாரும் வேலை செய்யுங்க போங்க போங்கப்பா போங்க ஓய் எல்லோரும் வேலையை பாருங்கள் போமா ஆனந்த் அவருக்கு எங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும் அவரு பேரை கேட்டாலே எனக்கு சிலுக்குது என்ன தவிர அவர் யாரும் அவர் கூட நெருக்கமா பழகுறது எனக்கு பிடிக்காது லூசு மாதிரி வளராதடி அவன் டிரைவர் நம்ம குப்பை பொறுக்கிறவங்க அவன் போய் நம்மள லவ் பண்ணுவானா அவன் டாஸ்மார்க் சரக்கு மாதிரி உனக்கு வேணா நீ குடி எனக்கு வேணா நான் குடிக்கிறேன் ஏய் சொன்ன புரிஞ்சுக்க மாட்டே அவர் எனக்கு தான் சொந்தம் உன்ன டேட்டிங் கூட்டா நீ போ அவள கூப்டா அவ போவா நான் கூட நான் போறேன் பேசிட்டு இருக்க டேட்டிங் போற மூஞ்ச பிடி எங்க மூஞ்சுக்கு என்னடி கோரே மாட்டே ஏய் டேட்டிங் போ ஏய்

உமாலூ உயிரே வச்சிருக்கேன் தெரியுமா? அப்படி ஏன்டா எங்க பின்னால நான் எங்க சுத்துறனே? நீங்க தான் એમ பின்னாடி சுத்துனீங்க. அவளை பார்த்தேனேங்களை அவமானப்படுத்திட்டல்ல? இதுக்கெல்லாம் நீ ஒரு நாள் அனுபவி பாடி போலாம். அடி போங்கடி நீங்களோ உங்க சாபம். உருப்படவே மாட்டான்டி. இப்போ வந்து அவங்களுக்கு எதுக்கு வாங்கி கொடுத்த? உனக்காக தான் வாங்கி நீ அவங்க கிட்ட கொடுத்துட்டேன் தப்பா. சினிமா

இதுல ஐயாயிரூவா இருக்கு வீட்டு செலவுக்கு உன் பாட்டிகிட்ட குடுத்துட்டு வா வாங்கிக்கோ நான் இருக்கிற வரைக்கும் ஏரா சக்தி குப்பைப்பொருக்கவே போகக்கூடாது சரியா வாடா இதா உட்காரு என்னடா காதல்ல விழுந்துட்டேடா அதுக்கு ஏன்டா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க

அவ என்னயா அவ சீரியான பொம்பளப் புருக்கயாச்சுடா உனமே நல்லவன எவடா விரும்புவா அந்த ஆனந்தத்துக்கு மூணு பே அடிச்சிடாங்கடா அதல இவ்ளோ ஓர்துடா மச்சான் அழ மனந்தறடா மனசு தேத்திக்கடா உனக்கு நானே நல்ல பாத்து கலம் முனைக்கறேன்டா ஹே அத பைத்தியம் நான் இப்ப பார்த்தா அல விட்டுர்க்கேன் அது கூட வந்து நீங்கயே அழுகறியா என்ன நடந்து சொல்லிட்டालங்க டிரைவர் ஆனந்த் ராசத்யா தான் லவ் அதுக்கு நீ ஆளுகற நான் கூட குடும்ப நடத்தம் எல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருந்தேனே சரி ஆமா நீ ஆளுகற அவளாச்சு குடும்ப நடத்தம் மேல தான் கற்பனை பண்ண நான் குழந்தைய பெத்துக்கிட்ட நிஜமா இல்ல கற்பனையில தான் டேய் இப்பல பேசுறதுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு இதுல என்ன வெக்கம் இருக்கு மனசுக்கு பிடிச்சவங்க கூட வாழ்ற மாதிரி கற்பனை பண்றது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா இளமையில கற்பனை பண்றதெல்லாம் சுகமா தான் இருக்கும் முதுமை வரும்போது அதோட உண்மை என்னன்னு தெரியும் நான் சொன்னா நீங்க எல்லாம் கேட்கவா போறியா வாங்க எப்படியே போய் தொலைங்க ஏய் ஊரியே அழுதுட்டீங்களா அப்புறம் அந்த பைத்தியமா நீங்களும் சேர்ந்து அழுக வேண்டியதா நீங்க பைத்தியமா பண்ணாச்சுங்க நானே கள்ள அடிச்சு வைக்கிறேன் ஏய் போ ஏய் ஏய் போ ஏய் பைத்தியோ நீ ஏன் இவ்வளவு கொஞ்சம் அழுதுட்டு இருக்க நீ ஏன் ஓடு எந்திரச்சு போ

ஆனா இரட்டுறதுக்குள்ள வந்துருந்தோம் சரியா ஓகே ஆமா எங்க போறோம் சொல்றேன் இந்த குப்பை மேட்ட தவிர வெளி என்னலாம் இருக்குன்னு இருக்கு போறேன் என்னாச்சு மழை வந்துருச்சு மழை நின்றுதும் போலாம் பிடிக்காதா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கூட சேர்ந்து எனக்கும் ரொம்ப பிடிக்கும் பைக் ஓட்ட முடியாதுன்னு மழை விட்டுதான் போலாம் சரியா